Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் முப்பத்தி ஏழு. முதல் விருந்து. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி அவனிடம் யார் அவனது பெயரை வினவினாலும் பொய்யானதொரு பெயரை கூறிவிடுவான். அந்த பெயர்களை கூறிய மாத்திரத்தில் அவற்றுக்கான பொய்யான கதைகள் அவன் மனதில் தோன்றிவிடும். அத்துடன் அல்லாமல் அவனால் அவன் கூறிய பல பெயர்களின் மேல் அவை முரண்படாமல் மோதிக்கொள்ளாமல் இருக்கும் மந்திரத்தை பதிக்க முடியும். உதாரணமாக, ஒரு ஜோதிடரிடம் தன் பெயரைச் சொல்லி ஒரு போர் வீரனாக அறிமுகம் செய்து கொண்டான். அவரது மனைவியிடம் வேறு பெயர் சொல்லி இன்னும் சில காலத்தில் நெடும் பயணம் மேற்கொள்ளப் போகும் மாலுமியாக அறிமுகம் செய்து கொண்டான். அவர்களது மகளிடம் தன்னை அழகழகான பல விலைமகளிரின் தரகனாக அறிமுகம் செய்து கொண்டான். அவர்களது மகளிடம் தன்னை ஒரு புடவை வியாபாரியாக அறிமுகம் செய்து கொண்டான். எல்லாம் வெவ்வேறு பெயர்கள். அவர்களுடன் ஒரு நாள் இரவு விருந்துண்ணும் போது ஜோதிடர் மந்திரவாதியின் ஜாதகத்தை அவர் கணித்ததாகவும் அதன்படி அவனுக்கு உயிருக்கு ஆபத்தான கண்டம் சில மாதங்களுக்குள் உள்ளதாகவும் கூறினார். அவரது மனைவி அவன் பல வருடங்களுக்கு முன் ஒரு தீவில் அவனது கப்பல் புயலில் அகப்பட்டு கரைதட்டிய போது அவனை அரவணைத்து தேற்றிய தேவதையை போன்றதொரு பெண்ணை பற்றி அவனிடத்தில் கதை கேட்டுக் கொண்டிருந்தாள். அவளது மகளோ அவனிடம் சூசகமாக அவன் அவளுக்கு தருவதாக வாக்குறுதி அளித்த வைரம் பதித்த ஜரிகை புடவையை நினைவூட்டினாள். அதற்காக அவள் எதுவும் செய்ய தயார் என்று கண் காட்டினாள். ஜோதிடர் மகனுக்கு மந்திரவாதியை தன் தந்தையிடம் ஒரு போர் வீரனாகவும் தாயிடம் ஒரு மாலுமியாகவும் தங்கையிடம் ஒரு புடவை வியாபாரியாகவும் அறிமுகப்படுத்தியது நினைவிருந்தது. தன் இச்சைகளுக்காக இத்தகையதொரு தரகனை வீடு வரை அழைத்து குடும்பத்தோடு விருந்துண்ண விட்டுவிட்டோமே என்று குற்ற உணர்ச்சி மகனுக்கு. மந்திரவாதியோ அந்த வாலிபனின் தலையில் இருக்கும் சொற்களை மெல்ல முடுக்கிக் கொண்டிருந்தான். இந்த விளையாட்டுடன் விருந்துண்ணும் சுகம் அவனை மேலும் வெறிகொள்ளச் செய்தது. அத்தியாயம் முப்பத்தி ஏழு நிறைவடைந்தது.